அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவில் அகபா என்ற இடத்துக்கு சென்றபோது அங்கு சில ஆண்களின் பேச்சு குரல் கேட்டவுடன் அவர்களிடம் சென்று பேச விரும்பினார்கள். அவர்கள் கஸ்ரஜ் கிளையாரைச் சேர்ந்த ம-, மதினாவில் உள்ள ஆறு இளைஞர்கள் ஆவார்கள். அவர்கள் ஒன்று அஸ்அத் இப்னு ஜுராரா, நஜ்ஜார் குடும்பத்தைச் சேர்ந்தவர் இவர். ரெண்டு அவுஃப் இப்னு ஹாரிஸ், இவரும் நஜ்ஜார் குடும்பத்தைச் சேர்ந்தவர். மூன்று ராஃபி இப்னு மாலிக், இவர் ஜுரை குடும்பத்தைச் சேர்ந்தவர். நான்கு குத்பா இப்னு ஆமிர் இப்னு ஹதீதா, இவர் சலமா குடும்பத்தைச் சார்ந்தவர். ஐந்து உக்பா இப்னு ஆமிர் இப்னு நாபி, இவர் ஹராம் இப்னு காப் குடும்பத்தைச் சார்ந்தவர். ஆறு ஜாபிர் இப்னு அப்துல்லா இப்னு ரியாப், இவர் உபை இப்னு கலம் குடும்பத்தைச் சார்ந்தவர். மதினாவாசிகளுக்கும் யூதர்களுக்கும் சண்டை மூழும் போது கடைசி காலத்தில் ஒரு நபி வருவார், அவரிடம் சேர்ந்து நாங்கள் உங்களை கடுமையாக கொலை செய்வோம் என்று அந்த யூதர்கள் மதினாவாசிகளை பார்த்து கூறுவார்கள். இவ்வாறு யூதர்கள் கூறுவதை பலமுறை மதினாவாசிகள் கேட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி அறிமுகப்படுத்திய போது அவர்கள் அறிந்து கொள்வது மதினாவாசிகளுக்கு மிக எளிதாக இருந்தது. ஆதாரம் ஜாதுல் மஆத் இப்னு ஹிஷாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபர்களிடம் சென்று நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள் கஸ்ரஜ் கிளையைச் சேர்ந்தவர்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களின் நண்பர்களா என்று கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பிறகு நபி அவர்கள் என்னிடம் சற்று அமர மாட்டீர்களா, நான் உங்களிடம் பேச வேண்டும் என்று கூற அவர்கள் சரி பேசலாம் என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்தார்கள். அவர்களுக்கு இஸ்லாமின் உண்மையும் அதன் அழைப்பையும் தெளிவாக எடுத்து கூறி அல்லாஹின் பக்கம் நபி அவர்கள் அழைத்தார்கள். அவர்களுக்கு குர்ஆனையும் ஓதி காண்பித்தார்கள். அதற்கு அவர்களில் சிலர் சிலரிடம் அல்லாஹ் மீது சத்தியமாக இந்த நபியை வைத்து யூதர்கள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள், எனவே அவர்களுக்கு முன்னராக இவர்கள் அழைப்பு நீங்கள் ஏற்று முஸ்லிம் ஆகிவிடுங்கள் என்று கூறினார்கள். இஸ்லாமை தழுவிய இந்த வாலிபர்கள் மதினாவின் அறிஞர்களாக இருந்தார்கள். பொதுவாக மதினாவில் தொடர்ந்து நடந்து வந்த உள்நாட்டு போர்களால் மதினாவாசிகள் மிகவும் நலிந்து போயிருந்தார்கள். நபி அவர்களின் அழைப்பை ஏற்று மனங்கள் ஒன்றிணைந்தால் ஒரு காலிபினுள் முடிவுக்கு வரலாம் என்று ஆசைப்பட்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எங்களது கூட்டங்களில் இருக்கும் பகைமை மற்றும் தீமையை போன்று வேறு எந்த கூட்டத்திலும் இருக்காது. அல்லாஹ் உங்கள் மூலமாக அவர்களை ஒன்று சேர்ப்பான். நாங்கள் அவர்களிடம் சென்று உங்கள் மார்க்கத்துக்கு அவர்களை அழைப்போம். நாங்கள் ஏற்றுக்கொண்ட உங்கள் மார்க்கத்தை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். அல்லாஹ் உங்கள் முன்னிலையில் அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து விட்டால் அவர்களிடம் உங்களை விட கண்ணியத்துக்குரியவர் எவரும் இருக்க முடியாது என்றார்கள். இவர்கள் மதினாவுக்கு இஸ்லாமிய அழைப்பை எடுத்துச் சென்றார்கள். அங்கு மதினாவாசிகளும் ஒவ்வொருவரின் வீட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றியே பேசப்பட்டது.
ஆதாரம் இப்னு ஹிஷாம். இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட மதினாவாசிகளை அன்சாரிகள், உதவியாளர்கள், ஆதரவாளர்கள் என்று குர்ஆனில் நபி மொழிகளிலும் கூறப்படுகிறது. ஆயிஷாவை மணமுடித்தல். நபித்துவத்தின் பன்னிரண்டாவது ஆண்டு ஷவ்வால் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள். அப்போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் வயது ஆறாகும். பிறகு மதீனாவுக்கு சென்ற முதல் ஆண்டு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஒன்பதாவது வயதில் அவர்கள் தங்கள் இல்லத்துக்கு அழைத்துக் கொண்டார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி.